தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே, வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழியே, அன்னை மொழியே, செந்தமிழே, உன்னை போற்றி என் தாய் தமிழ் மொழியை வாழ்வாங்கு வாழ செய்ய இதுவாறும் தன் பணியை செவ்வனே செய்து வரும் வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு வாகை சூடி என் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு நாளும் நமது நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களை பற்றி நாம் உரையாற்றி வருகிறோம். எத்தனையோ தியாகசீலர்கள் இந்திய மண்ணில் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுள் நான் இன்று உங்கள் முன் பேச இருப்பது ஒரு அண்ணலை பற்றி தான். அண்ணல் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது அண்ணல் காந்தியடிகள் தான். ஆனால் இந்த அண்ணலும் கூட நம் அண்ணல் காந்தியடிகளோடு சேர்ந்து நம் நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். இவர் யார் என்றால் இவர்தான் அண்ணல் தங்கோ. அண்ணல் தங்கோ தன் பெயருக்கு ஏற்றாற்போல் தங்கத்தின் தங்கம், ராமநாதபுரம் சீமை பெற்ற சிங்கம். 1904ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள் முருகப்பன் மாணிக்கம்மாள் தம்பதியருக்கு முதல் மகனாக பிறந்தார். முதலில் தங்கோவுக்கு பெற்றோரிட்ட பெயர் சுவாமிநாதன். இளமையிலேயே தன் தந்தையை இழந்த அண்ணல் தங்கோ தொடக்கப்பள்ளி மட்டுமே பள்ளியில் பயின்றார். பின்பு தன் சுய முயற்சியால் தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி, சமஸ்கிருதம் ஆகிய பல்வேறு மொழிகளில் புலமை பெற்றார். பிற்காலத்தில் தமிழ் உணர்வு மிக்க இவர் தமது வடமொழி பெயரான சுவாமிநாதனை தூய தனித்தமிழில் அண்ணல் தங்கோ என மாற்றிக்கொண்டார். இவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டதோடு மட்டுமின்றி தாம் சந்திக்கும் அனைவரின் வடமொழி பெயர்களையும் தூய தமிழ் பெயராக மாற்றியமைத்த பெருமை இவருக்கே சாரும். காமராசருக்கு கார் அழகனார், கருணாநிதிக்கு அருட்செல்வம், சி.பி. சின்ராஜுவுக்கு சிற்றரசு, இளமுருகு தனபாக்கியத்துக்கு இளமுருகு பொற்செல்வி, காந்திமதிக்கு மணியம்மை, கி. ஆ. பெ. விஸ்வநாதனுக்கு கி. ஆ. பெ. நெடுந்துரைக்கோ, சி. ஆ. பெ. ஆதித்தனாருக்கு சி. ப. பகலவனார், மேவி வேணுகோபாலனுக்கு மேவி குழற் கோமான், நாவலர் ச. சோமசுந்தர பாரதியாருக்கு ச. நிலவழகனார் என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். இவ்வாறு பட்டியல் நீளும்போது நினைவுகள் என்ற வரலாற்று நூலின் பக்க எண் 10இல் அதன் ஆசிரியர் அரங்கண்ணல் குறிப்பிடும்போது தன்னுடைய பெயர் அரங்கசாமி என்ற பெயரை இவர் அண்ணல் தங்கோவின் அனுமதியோடு அரங்கண்ணல் என்று மாற்றிக்கொண்டேன் என குறிப்பிடுவதை நாம் ஆய்வு செய்து பார்க்கலாம். துணைக்கண்டம் தொடர்ந்து அந்நியர் ஆளுமையில் அடிமைப்பட்டிருப்பதை எதிர்த்து தம் 14ஆம் அகவையிலேயே காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். 1923இல் மதுரை வக்கீல் புதுத்தெருவில் கள்ளுக்கடை எதிர்ப்பு மறியலை வழக்கறிஞர் வைத்தியநாத ஐயர், சிதம்பர பாரதியுடன் இவர் தலைமை தாங்கி நடத்தி 3 மாதங்கள் என இருமுறை 6 மாத கடுங்காவல் சிறை தண்டனை அடைந்தார். மேலும் நாக்பூர் சிவில் லைனில் தேசிய கொடியை ஏற்ற வெள்ளைய அரசு விதித்திருந்த தடையை மீறி அண்ணல் தங்கோ தேசிய கொடியை ஏற்றி வெள்ளையனே வெளியேறு என முழக்கமிட்டு சிவில் லைனின் தடையுத்தரவை மீறி சென்றதால் 7 மாதங்கள் கடுங்காவல் சிறை தண்டனை பெற்றார். பிடல் சிறையில் மாறி மாறி அனுபவித்தார்.
1927இல் தமது திருமணத்தை தானே தலைமை தாங்கி நடத்தி வடமொழி தவிர்த்து தூய தமிழில் திருக்குறளை முன்மொழிந்து சிவமணி அம்மாளை மணமுடித்தார். முதன் முதலில் வடமொழி தவிர்த்து தமிழ்நாட்டு வரலாற்றின் முதல் வடமொழி மறுப்பு தமிழ் திருமணமாக தன்னுடைய திருமணத்தை மேற்கொண்டார். 1927இல் கொடுங்கோலன் நீலன் சிலை உடைப்பு போராட்டத்தை தலைமையேற்று சிலையை சுத்தியலால் உடைக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டு நீதியரசர் பம்மல் சம்பந்தனாரால் ஓராண்டு கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு கண்ணனூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த சிறையில் அதே பம்மல் சம்பந்தனாரால் எழுதிய லீலாவதி சுலோக்ஷனா எனும் நாடகத்தை அண்ணல் தங்கோ கதைநாயகனாக நடித்து சிறைவாழ்வு கைதிகளுக்காக நலநிதியை திரட்டி தந்தார். சிறைத்துறை அதிகாரிகள் விதித்திருந்த அந்நிய ஆதிக்கத்திற்கு எதிரான முழக்க தடையை மீறி அவர் நாடக எழுப்பிய முழக்கத்தை கேட்டு சிறை அதிகாரிகள் மிரண்டே போயினர். 1934இல் பிப்ரவரி 18ஆம் தேதி குடியாத்தம் நகரில் மகாத்மா காந்தியை பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்த பெருமை அண்ணல் தங்கோவையே சாரும். காந்தி அடிகளே கண்கண்ட தெய்வம், காண்பதெல்லாம் வெறும் கல் செம்பு தெய்வம். காந்தி அடிகளே கண்கண்ட தெய்வம், காண்பதெல்லாம் வெறும் கல் செம்பு தெய்வம் என்று இந்திய விடுதலை உணர்வை தூண்டும் வகையில் இப்பாடலை பாடி இவர் பொது கூட்டத்தில் பாடியதால் அண்ணல் தங்கோவிற்கு 6 மாத கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அண்ணல் தங்கோ திரட்டி தந்த தீண்டாமை ஒழிப்பு நலநிதியினை மட்டும் பெற்றுக்கொண்டு ராஜாஜி, TSS Rajan இருவருடன் இணைந்து வந்த காந்தி அண்ணல் தங்கோ ஏற்பாடு செய்திருந்த பெரும் கூட்டத்தில் பேசாமல், இசைவு தெரிவிக்காமல் ஆம்பூர் கூட்டத்தில் பேச சென்று விட்டார். மனமுடைந்த அண்ணல் தங்கோ காங்கிரஸில் தான் செய்த எண்ணற்ற ஈகங்களை துறந்து அன்றே காங்கிரஸிலிருந்து வெளியேறினார். அடுத்ததாக உலக தமிழ் தற்காப்பு பேரவை என்னும் அமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டின் அனைத்து முன்னணி தலைவர்கள், தமிழ் பேரறிஞர் பெருமக்கள் ஆ.பெ. விஸ்வநாதம், ஆ.கி. பரந்தாமன், வெள்ளை வாரணனார், பாரதிதாசன், திருக்குறள் முனுசாமி, தேவநேய பாவாணர், மேவி வேணுகோபால், மு. வரதராசன், டாக்டர் தர்மாம்பாள், மயிலை சிவமுத்து, க. அப்பாத்துரை என்ற தமிழ் பெருங்கடலையை வேலூருக்கு அழைத்து வந்து தமிழர் திருநாளான தை திருநாளினை, தமிழர் பொங்கல் திருநாளினை, திருவள்ளுவர் பிறந்த நாளினை மிக சிறப்பாக கொண்டாடி மக்கள் தமிழுணர்வு பெற காரணமானார். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக மத்திய அரசு வேலூரில் மையப்பகுதியில் அளித்த 15 ஏக்கர் நிலத்தை அரசுக்கே திருப்பி அளித்த ஒப்பற்ற தியாகி ஆவார். 1972ஆம் ஆண்டு இந்திய விடுதலை அடைந்த வெள்ளி விழா நிகழ்வில் டெல்லி சென்று கலந்து கொண்ட அண்ணல் தங்கோ அன்றைய தலைமை அமைச்சர் இந்திரா காந்தியிடம் நேரடியாக தாமிர பதக்க விருதினை பெற்றார். பராசக்தி, பெற்ற மனம், பசியின் கொடுமை, கோமதியின் காவலன் என்ற தமிழ் திரைப்படங்களின் பாடல்கள் எழுதியுள்ளார். அண்ணல் தங்கோ எழுதிய நூல்களை 2008இல் அன்றைய திமுக அரசு நாட்டுடைமை செய்து பெருமைப்படுத்தியது. 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வேலூர் CMC மருத்துவமனையில் குடற்புழு அலர்ஜியினால் தம் மூச்சினை நிறுத்தி கொண்ட அண்ணல் தங்கோவிற்கு அவர் ஏற்றி வைத்த தமிழ் சுடரை தமிழுலகம் முழுவதும் சுடர்விட பாடுபடுவதை இத்தலைமுறையினரும் அடுத்த தலைமுறையினரும் செய்யப்போகும் நன்றியாகும்.
எல்லோரும் வாழ வேண்டும், உயிர்கள் இன்புற்று இருக்க வேண்டும், நல்லோர்கள் எண்ணமிதே முத்தம்மா நல்லற வாழ்வுமிதே என்ற பாடல் வரிகளை பராசக்தி என்ற திரைப்படத்திற்காக எழுதினார். எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்ற இவருடைய உயரிய எண்ணம் நமக்கு சிறப்பாக விளங்குகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு தலை சிறந்த தலைவர்களின் தியாகத்தினால் விளைந்த நம் சுதந்திரத்தை பேணி காப்பது நமது கடமை அல்லவா? சாதி, மத, இன, மொழி வேறுபாடின்றி சகோதரத்துவத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழ்வோமாக, நாம் சுதந்திரத்தை போற்றுவோமாக என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி கூறி அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க பாரதம், வளர்க அதன் புகழ். நன்றி, வணக்கம்.